Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறார் என்றார். ஆமேன். வாசித்த வேதவசமுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தன் வாயினாலே சொன்ன காரியம். நாம் இவ்வேளையில் சிந்திப்போமா? மனுஷகுமாரன் அந்த நியாயப்பிரமாண காலங்களில் அந்த ஓய்வு நாளை கரெக்டாக அனுசரித்து வந்தார்கள் யூத ஜனங்கள். ஆனால் ஆண்டவர் கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் எல்லா நாளும் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார். அவர் எல்லா நாளும் அவர் ஆண்டவராக இருந்து கிரியை பண்ணி செய்து கொண்டே இருக்கிறார். நாம் அதை உணர்ந்தவர்களாக நாம் எப்போதும் எந்த நேரமும் எல்லாம் பரிசுத்தமான நாட்கள் தான். எல்லா நாளும் பரிசுத்தமான நாள், எல்லா நாளும் ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார் என்ற வசனத்தின்படி நாம் அனுதினமும் எப்பொழுதும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறேன், பரிசுத்தாவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வோடு நாம் இந்த நாளை நாம் துவங்குவோமா? ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருஷத்தை காணும்படியாக ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த அந்த மேலான ஸ்லாக்கியத்துக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் என்னை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். என்னை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நாங்கள் நிற்பது நீர் மூலமாக இருக்கும் சுத்த கிருபை ஆண்டவரே. இந்த புதிய நாளில் இந்த புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க கிருபை தாங்கப்பா. இன்னும் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உங்களுடைய பிரசன்னம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றி அப்பா. நீர் எல்லா நாளும் எங்களுக்கு ஆண்டவரே பரிசுத்தராய் தேவனாய் ஆண்டவரே, அல்லேலூயா அப்பா. ஓய்வு நாளை ஆண்டவரே அப்பா அனுதினமும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஓய்வு நாளை நீர் தந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. நீர் அப்படியே அந்த வசனத்தின் மூலம் எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.